அழகு அழகே அழகாய். பாகம் ஒன்று. இளமை உடலும் அழகு, இளமை உள்ளமும் அழகு, இளமை கலையான அழகு, இளமை கவலை இல்லா அழகு, இளமை ஓர் அழகிய அழகு, இளமை ஓர் பருவத்தின் அழகு, இளமை படிப்பது அழகு, இளமை அதை முடிப்பது அழகு, இளமை துள்ளும் அழகு, இளமை வெல்வதும் அழகு, இளமை துடிப்பதும் அழகு, இளமை நடிப்பதும் அழகு, இளமை நடப்பதே அழகு, இளமை நடத்தையும் அழகு, இளமை உடையே அழகு, இளமை உடுப்பதும் அழகு, இளமை சரியான அழகு, இளமை சரித்திர அழகு, இளமை ஓர் இனிமை அழகு, இளமை ஓர் இன்பமான அழகு, இளமை மென்மையான அழகு, இளமை மேன்மையான அழகு, இளமை உருவம் அழகு, இளமை உண்மையில் அழகு, இளமை ரசிப்பதும் அழகு, இளமை ரசனையும் அழகு, இளமை பருவம் அழகு, இளமை பார்ப்பதற்கே அழகு. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.